ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் 2025 2025ஆம் ஆண்டு விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். 2025 புத்தாண்டில் ஒவ்வொரு ராசி சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து 12 ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து இங்கு காண்போம். புத்தாண்டு என்றாலே சிறப்புதான். தற்போது 2025ஆம் ஆண்டு இனிதே தொடங்குகிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என அனைவரும் சிந்திப்பது சகஜம்தான். ஆனால் கிரகங்களின் மாற்றங்களை பொறுத்து அளவில் பல்வேறு விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் அனைவருக்கும் உண்டாகும். 2025ஆம் ஆண்டில் ஜனவரி 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அதன் மூலம் தொடங்கி டிசம்பர் 29 மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் 12 ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். 2025இல் நடக்கும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள்: சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்ச் 29ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை 50 நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் 12 ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த புத்தாண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்ற காரணத்தினால் அனைத்து ராசிகளும் சிறப்பான சூழ்நிலைகளை பெறப்போகின்றனர். அவ்வப்போது பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதன் நிலை மாறுபடுகின்ற காரணத்தினால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த 2025 புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து 12 ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இங்கு காண்போம்.
சிம்மராசி. சிம்மராசியினர் உன்னதமானவர்கள், பரந்த இதயம் படைத்தவர்கள், பெருந்தன்மை வாய்ந்தவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் உயர் பதவியை அடைய வேண்டும் என்று ஆவலுடன் இருப்பார்கள். இந்த ராசியினர் அதிகாரம், கண்ணியம், ஆற்றல், உற்சாகம், புகழ் ஆகியவற்றை பெற்றிருப்பார்கள். நிர்வாகம், சட்டம் மற்றும் அரசியல் விஞ்ஞானம் இவர்களின் பிடித்தமான பாடங்களாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உடல்நலம், கல்வி, தொழில், வேலை, நிதி, காதல், திருமணம், வீடு, நிலம், கட்டிடங்கள் என அனைத்தும் எப்படி அமையப் போகிறது, வாகனங்கள் போன்றவை இந்த 2025ஆம் ஆண்டின் கிரக பயிற்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எனவே 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்கள் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பொதுவான பலன்கள். இந்த வருடம் தனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வருடமாக அமையப்போகிறது. பொதுவாக உயர் அதிகாரிகளாக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் மேலதிகாரிகளாக பதவியில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைப்பதுடன் வருமானத்திலும் ஏற்றம் உண்டாகும். பின்னலாடை ஏற்றுமதி தொழில் செய்பவர்களுக்கு அதிக வாடிக்கையாளர்களை பெற்று தந்து தன லாபத்தையும் அதிகரித்து கொடுக்கும். காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையே அந்யோன்யம் கூடும். திருமணமான தம்பதிகளுக்கிடையேயான தாம்பத்திய உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த வருடம் வயதான ஆண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சாப்பிடும் உணவில் கவனம் தேவை. குறித்த நேரத்தில் ஆரோக்கிய உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகாமல் தடுக்க முடியும். நடுத்தர வயதை உடைய பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உடல் சார்ந்த பிரச்சனைகள் தெரிய ஆரம்பித்த உடனேயே மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். அரசாங்க துறையில் வேலையில் உள்ளவர்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். காதல், திருமணம், குடும்பம். இந்த வருடம் காதலர்களுக்கு இடையே ஒற்றுமை நிலவும். காதலை வெளிப்படுத்த ஜனவரி மாதம் உகந்த மாதமாக இருக்கிறது. ஜனவரி மாதம் தங்களது காதல் துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வது அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிப்ரவரி மாதம் புதிதாக திருமணம் செய்தவர்கள் உணவகங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை அழைத்து செல்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை துணையுடனான இணக்கம் அதிகரித்து காணப்படும். மார்ச் மாதம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து வெளிநாடுகளுக்கு இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். இதன் மூலம் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் உண்டாகும். மார்ச் மாதத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடைபெறும். ஏப்ரல் மாதத்தில் நடுத்தர வயது தம்பதிகள் தங்கள் துணையை கூட்டிக் கொண்டு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் மூலம் இருவருக்குள்ளும் அன்பு பலப்படும். மே மாதத்தில் காதலர்களுக்கிடையே சிறு சிறு விஷயங்களுக்காக கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே காதல் உறவில் இருப்பவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பொதுவாக சராசரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்தவைகளாகவோ இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை கர்ம வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்கள் சராசரி முடிவுகளை பெறலாம். ஆனால் சக ஊழியர்களுடன் காதல் விவகாரம் கொண்டவர்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை தருவார். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டு பொதுவாக சராசரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்ததாகவோ இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை கர்ம வீட்டில் இருப்பார். இந்த சூழ்நிலையில் மற்றவர்கள் சராசரி முடிவுகளை பெறலாம். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு லாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை தருவார். சிம்ம ராசிக்காரர்கள் திருமண வயதை அடைந்தவர்கள் அல்லது திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு சிம்ம ராசி 2025ஆம் ஆண்டு நல்ல வெற்றியை தரலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு திருமணம் செய்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் ஆகிய இரண்டிலும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல பலன்களை அளிக்கும். மே மாதம் முதல் ராகு கேது தாக்கம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் கலப்பு திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கும் இது உதவும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை சனி ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாம் வீட்டில் தொடங்கும். எனவே திருமண வாழ்வில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் இவை அனைத்திலும் சகஜமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்து பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களிலும் கலவையான பலன்களை தரலாம். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதம் வரை ராகு கேதுவின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு மற்றும் தவறான புரிதல்கள் இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை விரைவில் தீர்க்கப்படும். மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருக்கும். இது சற்று பலவீனமான நிலையாகவும் கருதப்படும். எனவே குடும்ப உறவுகளின் விஷயங்களில் எவ்விதமான கவனக்குறைவும் இந்த ஆண்டு பொருத்தமானதாக இருக்காது. இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சராசரி நிலை ஆதரவை, அதாவது சில நேரங்களில் நல்ல பலனையும் சில நேரங்களில் பலவீனமான பலனையும் தருகிறார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செல்வங்களுக்கு ஏற்ப குடும்ப வாழ்க்கை அதன் முடிவுகளை தரும். வேலை மற்றும் தொழில். இந்த வருடம் சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த மாதமாக இருக்கும். தனியார் துறையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படும். ஜனவரி மாதம் பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்களுக்கு பணிச்சுமை காரணமாக தூக்கமின்மை பிரச்சனைகள் ஏற்படலாம். தூக்கமின்மை பிரச்சனைக்கு தியானம் செய்து கொள்வது நல்லது. பிப்ரவரி மாதம் பங்கு வர்த்தக துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தனநிலையிலும் ஏற்றம் உண்டாகும். மின் பொறியாளராக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மார்ச் மாதம் தனநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தன லாபம் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தன வருவாய் அதிகரிக்கும். ஆயத்த ஆடை ஏற்றுமதி தொழில் புரிபவர்கள் மே மாதம் அதிக வருமானத்தை எதிர்பார்க்கலாம். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் ஜூன் மாதம் புதிய தொழில் முதலீடுகளை தவிர்த்தல் நன்மை பயக்கும். ஜூலை மாதம் மளிகை கடை வியாபாரத்தில் போட்டி அதிகரித்து காணப்படும். பழம் மற்றும் காய்கறி வியாபாரத்தில் அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். தகவல் தொடர்பு துறையில் கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் ஆகஸ்ட் மாதம் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் தங்க நகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். நவம்பர் மாதம் கைவினைப் பொருட்களை வியாபாரமாக செய்பவர்கள் அதிக லாபம் ஈட்ட முடியும். டிசம்பர் மாதம் கணக்கு தணிக்கையாளர்களாக தொழில் செய்பவர்களுக்கு அதிக வாடிக்கையாளர் கிடைப்பதின் மூலம் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தில் கலவையான முடிவுகளை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஏழாம் அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் சிரமங்களை சந்தித்த பிறகும் உங்கள் வியாபாரத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக செயல்பட முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி எட்டாம் வீட்டிற்கு மாறுவார். எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. எனவே வணிகம் அல்லது எந்த வகையான முதலீட்டிலும் ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டையும் பாதிக்க தொடங்கும். வியாபார முடிவுகள் அதிக விவேகம் தேவைப்படும் என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. அதாவது இந்த ஆண்டு வணிகத்தில் புதிய மற்றும் விலையுயர்ந்த சோதனைகள் எதையும் செய்வது பொருத்தமானதாக இருக்காது. என்ன நடந்தாலும் அதை கவனமாக பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது சரியாக இருக்காது. 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை செய்பவர்களுக்கும் கலவையான பலன்களை தரலாம். ஆறாம் வீட்டில் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சொந்த ராசியில் இருப்பார். எனவே சிறிய சிரமங்கள் இருந்தாலும் உங்கள் இலக்கை நீங்கள் தொடர்ந்து அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு போன்ற வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சிரமங்கள் சற்று அதிகரிக்கலாம். ஆனால் குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதம் நடுப்பகுதி வரை குரு நம் ஒன்பதாம் பார்வையிலிருந்து ஆறாம் வீட்டையும் ஐந்தாம் பார்வையில் இருந்து இரண்டாம் வீட்டையும் தாக்கி உங்கள் வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைவார் மற்றும் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்புகிறார். சிம்மராசி பலன் 2025ஆம் ஆண்டு உங்கள் வேலைகள் சற்று கடினமாக இருக்கலாம். ஆனால் முடிவுகள் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் மே மாத நடுப்பகுதி வரை குரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டையும் தாக்கி உங்கள் வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைவார் மற்றும் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்புகிறார். இந்த வழியில் 2025ஆம் ஆண்டு உங்கள் வேலைக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஆனால் முடிவுகள் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதிநிலை. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி விஷயங்களில் கலவையான பலன்கள் தரக்கூடும். வருமானத்தின் பார்வையில் ஆண்டு பொதுவாக நன்றாக இருக்கலாம். இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஐந்தாம் வீட்டிலிருந்து பண வீட்டை பார்ப்பதால் சேமிப்பிற்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைக்க உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைந்து உங்கள் நிதி பக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். சிம்மராசி 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே வரை ராகு கேது செல்வாக்கு மற்றும் மார்ச் முதல் இரண்டாம் வீட்டில் சனி தாக்கம் சில சிரமங்களை குறிக்கிறது. ஒருபுறம் குரு உங்கள் நிதி அம்சத்தை வலுப்படுத்த முயற்சிக்கும் போது, மறுபுறம் ராகு கேது மற்றும் சனி உங்கள் நிதி அம்சத்தை பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றனர். எனவே இந்த வழியில் நீங்கள் உங்கள் செயல்களுக்கு ஏற்ற நிதி நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படும். தனியார் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். சுயதொழில் செய்பவர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். அதன் மூலம் தனவரவு அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்தில் உங்கள் வீடு பராமரிப்பு பணிக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். மார்ச் மாதம் வண்டி மற்றும் வாகனம் செம்மைப்படுத்தும் பணிக்காக செலவுகள் ஏற்படும். ஏப்ரல் மாதத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு செலவுகள் செய்வீர்கள். மே மாதம் இன்பச் சுற்றுலா செல்வதற்கு அதிக செலவுகள் செய்வீர்கள். ஜூன் மாதம் நீண்ட தூர பயணம் செய்வதற்காக செலவுகள் செய்வீர்கள். ஜூலை மாதம் கடன் வாங்கும் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். திருப்பி செலுத்தும் பலம் தெரிந்து கடன் வாங்குவது நன்று. ஏன் என்றால் எதிர்காலத்தில் கடன் சுமை அதிகமாகி வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாமல் போகலாம். ஆகஸ்ட் மாதம் புதிய வாகனம் வாங்குவதற்காக செலவுகள் செய்வீர்கள். செப்டம்பர் மாதம் குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்வதற்காக செலவுகள் செய்வீர்கள். அக்டோபர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதங்களில் செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகப்படுத்துவதால் உங்கள் பொருளாதார நிலை உயரும். நிலம், கட்டிடம், வாகன சுகம். சிம்மராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு சராசரி நிலை முடிவுகளை தரலாம். உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீர்கள். ஆனால் இந்த விஷயத்தில் எந்தவிதமான ஆபத்தையும் எடுக்காதீர்கள். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை சனியின் 10ஆம் பார்வை 4வது வீட்டில் இருக்கும். சனி 8ஆம் வீட்டிற்கு சென்று பல்வேறு விஷயங்களில் பலவீனத்தை ஏற்படுத்தும். குரு லாப வீட்டிற்கு செல்வதன் மூலம் பல்வேறு விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்க விரும்புவார். இந்த வழியில் நீங்கள் ஏதேனும் புதிய நிலம் அல்லது சொத்தை வாங்கவோ அல்லது கட்டவோ விரும்பினால் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக தொடரலாம். ஆனால் இந்த விஷயங்களில் எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. வாகனம் தொடர்பான விஷயங்களில் கிட்டத்தட்ட இதே போன்று முடிவுகளை ஏற்படலாம். உங்கள் பழைய வாகனம் வேலை செய்தால் புதிய வாகனத்தில் பணத்தை சேமிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே சமயம் பழைய வாகனத்தை வாங்க வேண்டும் என்றால் அதன் தரம் மற்றும் ஆவணங்களை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். மாணவர்கள். சிம்மராசி மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கல்வி கண்ணோட்டத்தில் பொதுவாக சாதகமான பலன்களை தரலாம். உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருந்தால் கல்வி தொடர்பான வீடுகள் மற்றும் கிரகங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலனை தருவதன் மூலம் உங்கள் கல்வி நிலையை வலுப்படுத்த முடியும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு ஏழாம் பார்வையில் இருந்து நான்காவது வீட்டை பார்ப்பார். கல்வி, குறிப்பாக உயர்கல்வி விஷயங்களில் யார் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்க விரும்புகிறார்? குரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டை பார்ப்பார். இது உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நல்ல முடிவுகளை தரும். குருவின் இந்த நிலை தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் சாதகமாக கருதப்படும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களுக்கும் குருவின் போதிய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் கல்வியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதன் மூலம் உங்கள் கல்வி நிலையை மேம்படுத்தும். தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களும் சட்டக்கல்வி பயிலும் மாணவர்களும் ஏனைய மாணவர்களும் இந்த வருடம் நல்ல பெரு பேறுகளை பெற முடியும். அதாவது 2025ஆம் ஆண்டு பெரும்பகுதி உங்கள் கல்விக்கு சாதகமான முடிவுகளை தருவதாக தெரிகிறது. மழலையர் பள்ளியில் படிக்கும் மழலை செல்வங்களின் உள்வாங்கும் திறன் அதிகரித்து காணப்படும். ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். நடுநிலை பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கிரகிக்கும் திறன் அதிகரித்து காணப்படும். அதனால் அவர்கள் தேர்வுகளில் முதல் மதிப்பெண் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மேல்நிலை கல்வி படிக்கும் மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுவார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கிரகிக்கும் திறன் மேலோங்கி காணப்படுவதால் அவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று படிப்பில் தேர்ச்சி பெறுவார்கள். அறிவியல் சார்ந்த படிப்பில் முதுகலை படிப்பை முடித்த மாணவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் கல்லூரி படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு படிப்பிற்கான உதவித்தொகையுடன் இடமும் கிடைக்கும். ஜூலை மாதத்தில் இளங்கலை கல்வி படிக்கும் மாணவர்கள் பேச்சு போட்டி, ஓவியப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பை முடித்தவுடன் பேராசிரியராக உத்தியோகம் கிடைக்கும். ஆரோக்கியம். சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆரோக்கிய பார்வையில் சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை சனி உங்கள் முதல் வீட்டை ஏழாம் வீட்டில் இருந்து பார்க்கிறார். அதே நேரத்தில் உடலில் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது. சில நேரங்களில் உடல் வலி அல்லது மூட்டு வலி கூட ஏற்படலாம். மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் முதல் வீட்டிலிருந்து விலகி இருந்தாலும் சனி உங்கள் எட்டாம் வீட்டிற்கு மாறுகிறார். எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. இது ஆரோக்கியத்தில் எதிர்மறை விளைவை கொண்டிருப்பதாகவும் கருதப்படுகிறது. இருப்பினும் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து குருவின் தாக்கம் உங்கள் லாப வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் வயிறு போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவும். இந்த ஆண்டு உங்கள் உடல்நிலை சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் குருவின் அனுகூலமானது உங்கள் மீட்பு விகிதத்தை மேம்படுத்தும். இந்த வருடம் பொதுவாக உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். ஜனவரி மாதத்தில் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தண்ணீர் அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவர்களிடம் காண்பித்து உரிய மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து குணமடையலாம். மார்ச் மாதத்தில் வயதில் மூத்த ஆண்களுக்கு ஒற்றை தலைவலி போன்ற உடல் உபாதைகள் சந்திக்க நேரும் என்பதால் சரியான நேரத்தில் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு உடல்நல குறைபாட்டில் இருந்து விடுபடலாம். ஏப்ரல் மாதத்தில் பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பதால் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஏப்ரல் மாதத்தில் ஆரோக்கிய உணவு மற்றும் பழங்கள் உட்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நன்றாக வைத்துக்கொள்ள முடியும். மே மாதம் மற்றும் ஜூன் மாதங்களில் நடுத்தர வயதை உடைய பெண்களுக்கு பார்வை குறைபாடு ஏற்படலாம். கண் மருத்துவரிடம் சென்று சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டிலிருந்து விடுபடலாம். வயதான ஆண்களுக்கு மூட்டு வலி மற்றும் கால்வலி போன்ற அசௌகரிய குறைபாடுகள் ஏற்படலாம். எலும்பியல் நிபுணரிடம் சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பரிகாரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை சிவன் பூஜை செய்வது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆதித்ய ஹிருதயத்தை ஞாயிற்றுக்கிழமை பாராயணம் செய்து வர அனைத்திலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆடை தானம் செய்வதனால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். பிரதோஷ நாள் அன்று சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகத்திற்கு பால் தானமாக கொடுப்பதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோயிலில் பாதாம் தானம் செய்யுங்கள். குங்குமம் போட்டு நெற்றியில் தொடர்ந்து தடவவும். ஒரு சதுர வெள்ளி துண்டை உங்களுக்கு வைத்து கொள்ளுங்கள். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க முருகன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.